அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஸ்டாண்டிங் ஸ்பிளிட் பெண்ட் போஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸ்டாண்டிங்லேயே வந்து காலை வந்து நல்லா ஸ்ப்ளிட் பண்ணிட்டு ஒரு லெக் மட்டும் நம்ம பெண்ட் பண்ணிட்டு பிடிக்க போகிறோம். அந்த ஆசனம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஸ்டாண்டிங்கில் வந்து ஸ்ப்ளிட் பண்ண போகிறோம். ரெண்டு லெக்ஸுமே ஸ்ப்ளிட் பண்ணிட்டு ஒரு நீ வந்து பெண்ட் பண்ண போகிறோம். அந்த மாதிரி ஒரு ஆசனா. அதுக்கு வந்து நம்ம வந்து ப்ரிப்பரேட்டரி போசஸ் வந்து பண்ணிடலாம். காலை முன்னோக்கி நல்லா நீட்டி வச்சிருங்க. கைகள் பக்கவாட்டில் வச்சுட்டு முதுகு தண்டை நேராக வச்சு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே ஒவ்வொரு காலாக வந்து பிரித்து வச்சிடலாம். உங்களுக்கு வந்து எவ்வளோ அளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. ஒரு சில பேருக்கு இவ்வளோ தான் வரும், ஒரு சில பேருக்கு நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருந்தாங்க நல்லா வந்து இப்படி விரிச்சிடலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்க. எடுத்தடுப்புலேயே வந்து காலை ஃபுல்லாக அப்படியே ஒன்றும் விரிச்சிட வேண்டாம். ஓரளவுக்கு எப்படி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இங்கே கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணும் போது இந்த இடம் கொஞ்சம் வலிக்க தான் செய்யும். இந்த இடம் வந்து இழுக்கும், ஒரு அந்த உள்ளே இருக்க மசில்ஸ் வந்து இழுக்கும், அதனால தான் வலிக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை ஒன்றும் தெரியாது. அப்படியே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடலாம். இப்படியே ஸ்டே பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இந்த கால் இப்படி விரித்து வைக்கும் போது இந்த விரல்கள் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இப்படி இருக்கணும். அப்போ தான் வந்து இப்படி நீ லாக் ஆகும். இப்படி இருந்துட்டோ இல்லை இப்படி சைடில் இப்படி திரும்பி இருந்தாலோ வந்து உங்களுக்கு வந்து அது கரெக்டாக பொசிஷன் கிடைக்காது. அப்புறம் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இன்னும் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நல்லா இப்படி வச்சுட்டு இப்படி பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே வந்து கொஞ்சம் முன்னாடி குனிகிற மாதிரி பார்த்துக்கலாம். ஒன்று கை முன்னாடி நீட்டிக்கலாம், இல்லை கை பின்னாடியும் வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நான் கை பின்னாடி வச்சுக்கிறேன். நல்லா முதுகு தண்டை நேராக வச்சுட்டு அப்படியே வந்து முன்னோக்கி குனிய போகிறோம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து கீழே வந்து வரும்போது விட போகிறோம். மூச்சு விட்டுடலாம். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது இந்த மாதிரி ஸ்பிளிட்டை நம்ம நின்ற நிலையில வந்து நம்ம பண்ண போகிறோம். அப்படியே கொஞ்சம் பொறுமையாக எழுந்து நின்றுட்டு காலை வந்து அப்படியே நம்ம ஸ்ப்ளிட் பண்ணலாம். உங்களுக்கு தெரியறதுக்காக நம்ம சைடில் நிற்கிறேன். இப்போது கைகள் நல்லா மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. முதுகு தண்டை நேராக மேலே நிறுத்திக்கோங்க. தூக்கிட்டு நல்லா மூச்சு இழுத்து கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இப்போ ரெண்டு கையுமே கீழே வச்சுட்டு ஒரு கால் மட்டும் நல்லா மேலே தூக்க போகிறோம். தூக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டு முட்டியும் வந்து நேராக இருக்கணும், முட்டி மடங்கக்கூடாது, கால் மடங்கக்கூடாது. உங்களுக்கு எவ்வளோ வந்து மேலே போக முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கீழே இருந்து இப்போ எப்படி வந்து காலை ஸ்ப்ளிட் பண்ணுமோ அந்த மாதிரி வந்து இப்போ மேலே பண்ண போகிறோம். டோ நல்லா பாயிண்ட் பண்ணி நல்லா ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. இதுலேயே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து ஒவ்வொருத்தருக்கு ஏற்றபடி வந்து நம்ம கைகள் வந்து அப்படியே மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து கை கொஞ்சம் தள்ளி வச்சுருந்தேன், நீங்கள் இன்னும் வேணால் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா கை கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கலாம். அதாவது கால் பக்கத்தில் கொஞ்சம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஏதாவது வசதி வந்து அந்த மாதிரி வச்சுட்டு கால் தூக்குறதுக்கு வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இப்போ நம்ம அப்படியே ஆசனாக்கு போயிடலாம். இப்போ வந்து அதே மாதிரி தான் பண்ண போவோம். காலை மேலே தூக்கிட்டு ஒரு காலை மட்டும் நம்ம பெண்ட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஆனால் ஒரு கை மட்டும்தான் கீழே இருக்கும், இன்னொரு கையை அந்த பெண்ட் பண்ண காலை வந்து நம்ம வந்து பிடிச்சிக்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கைகளை நல்லா மேலே தூக்கிட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இப்போ அப்படியே வந்து கால் நல்லா பின்னோக்கி நல்லா தூக்குங்க. கால் பின்னாடி போக போக உங்களோட தலை வந்து நல்லா அப்படி கீழே வரணும். ஒரு காலும் ஒரு கை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணணும்னா ஒரு காலை பெண்ட் பண்ணுங்க. அந்த பெண்ட் பண்ண காலை வந்து கை வச்சு பிடிச்சிக்கோங்க. 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது ஸ்டாண்டிங்கில் பண்ணுற ஸ்ப்ளிட் போஸ். இதுக்கு வந்து முன்னாடி வந்து நம்ம பயிற்சி ஆசனம் வந்து பார்த்துருப்போம். அதாவது ஸ்டாண்டிங் பண்ணிட்டு ஒரு லெக் மட்டும் வந்து நம்ம வந்து பின்னோக்கி வந்து நம்ம தூக்கியிருப்போம். அது வந்து தூக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு கையும் வந்து கீழே வச்சுக்கோங்க. கீழே வச்சுட்டு தூக்குங்க, நல்லா உங்களுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் கிடைக்கும். இது நல்லா பழகிட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கையை எடுத்து நீங்கள் ஒரு அந்த லெக் ஒரு லெக் மட்டும் பெண்ட் பண்ணிவிட்டு அதை பிடிச்சிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் பேலன்சிங் போஸு, அதனால் கொஞ்சம் பார்த்து பத்திரமா வந்து செய்யணும். அதனால் நிறைய ப்ரிப்பரேட்டரி போசஸ் பண்ணிவிட்டு பேலன்சிங் போசஸ்லாம் நிறைய பண்ணிடுங்க. அதுக்கப்புறமேட்டு முடியலன்னா வந்து அப்பயும் உங்களுக்கு வந்து முடியல அப்படிங்கிற மாதிரி பட்சத்தில் வந்து வால் சப்போர்ட் ஏதாவது எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே வந்து செய்யுங்க. கால் நல்லா மேலே தூக்கி வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். ஸ்ட்ரெச் பண்ண பண்ண நமக்கு என்ன ஆகும்னா நம்ம வந்து இந்த தொடைப்பகுதியில் இருக்க மசில்ஸ்லாம் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகிடும். ஸ்ட்ரெச் ஆகுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ஆசனாஸ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த போஸ்டர் கரெக்டான அந்த போஸ்டர் வந்து நமக்கு வந்து வந்துடும். அதுக்கப்புறம் இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோக்கி வந்து குனிவோம். முன்னோக்கி குனிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு காலை வந்து தூக்குவோம். முன்னோக்கி குனிறதுனால நம்மளோட வயிற்று பகுதி வந்து நல்லாவே அழுந்ததுனால அதோட நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்டமனுக்கு உள்ளே இருக்க ஆர்கன்ஸ் எல்லாருக்குமே வந்து நம்ம மசாஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் வந்து நம்மளோட பிளட் சர்க்குலேஷனும் தலைக்கு வந்து நல்லாவே போகும். கால்கள் மேலே தூக்குறதுனால கால்களுக்கு வந்து நல்லாவே பிளட் சர்க்குலேஷன்ஸ் இருக்கும், நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியும் கிடைக்கும். இந்த பேலன்சிங் பண்ணுறதுனால நம்மளோட மைண்டு வந்து நல்லா கான்சென்ட்ரேட் வந்து பண்ணும். அதாவது வந்து எப்படியாவது நம்ம நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கான்சன்ட்ரேஷன் வரும். இது சின்ன குழந்தைங்களாம் வந்து நம்ம தாராளமாக வந்து பண்ணலாம். இந்த ஆசனம் முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.